கேரள மாநிலம் பாலக்காடை சேர்ந்த நிமிஷா பிரியா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணி, அவங்க நர்ஸ். இவங்களுக்கு ஏமன் நாட்டுல ஜூலை 16ஆம் தேதி மரண தண்டனை கொடுக்க போறாங்க. சோ இவங்க இதுக்காக ரொம்ப வருஷமா போராடினாங்க, மரண தண்டனை கிடைக்க கூடாது, எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க பண்ணது ஒரு கொலை, மர்டருக்கு சமம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் செஞ்சதுனால அவங்களுக்கு ஜூலை 16ஆம் தேதி கொடுக்கக்கூடிய மரண தண்டனை கேரளாவே உலுக்கி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அதாவது இவங்களோட பேர் வந்து நிமிஷா பிரியா. இந்த நிமிஷா பிரியா கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க எதுக்கு ஏமன் நாட்டுக்கு போனாங்க, எதுக்காக இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்றதான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நிமிஷா பிரியா அவங்க யாரு அப்படின்னா, ஏமன் நாட்டுல ஒரு நர்ஸா கிட்டத்தட்ட 2008ல வேலைக்கு போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க 2008ல இருந்து 2014 வரை நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல மாறி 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 வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோ இப்படி அங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள்ல ஃபேமிலியும் கூட்டு போயிட்டு அவங்களோட குழந்தை, அவங்களோட ஹஸ்பண்ட் எல்லாருமே ஃபேமிலியா அங்க வந்து ஜாலியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சோ இப்படி வாழக்கூடிய ஒரு நேரத்துல அந்த நாட்டுக்குள்ள ஒரு உள்நாட்டு போர் வந்து ரொம்ப அவங்களுக்கு வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அவங்க ஃபேமிலியோட திரும்ப கிளம்பி கேரளா பாலக்காடுக்கே வர்றாங்க. சோ கேரளா பாலக்காடுக்கு வந்துட்டு திரும்ப இங்கேயும் ரொம்ப கஷ்டப்படாம சரி ஓகே நான் மட்டும் திரும்ப ஏமன் போய் வேலை பார்த்து சம்பளத்தை வந்து அனுப்புறேன் அப்படின்ற மாதிரி அவங்க திரும்ப ஏமன் நாட்டுக்கு தனியா போறாங்க. சோ அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு சம்பவம் ஏற்படுது. ஒரு காதல்னு சொல்றாங்க, நட்புன்னு சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க ஏமாத்தின ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க மக்தி அப்படின்ற ஒரு நபரோட ஒரு உறவு வந்து ஏற்படுது. சோ இந்த உறவு வந்து ரொம்ப நெருக்கமாகுது. அவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டோட்டலா ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. சோ ஏமன் நாட்டோட ஒரு ரூல்ஸ் படி அங்க ஒரு பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்க சுயமா ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஏமன் நாட்டோட ஒரு குடிமகனா இருக்கணும். சோ அதுக்கு நம்மளுக்கு ஒரு ஆள் தேவை அப்படின்னு இவங்க வந்து மக்திய பிளான் பண்ணி அவங்கள வந்து உறவுல ஈடுபட்ட வச்ச மாதிரி இவங்க வந்து சொல்றாங்க. ஆனா மக்தி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, வேணும்னே என்னை வந்து உங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி மக்தி சொல்றாரு. ஆனா நிமிஷா பிரியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவன் என்னை டோட்டலாவே ஏமாத்திட்டான், இவனை எந்த மாதிரி ஏமாத்திருக்கான் அப்படின்னா எனக்கே தெரியாம இவனா ஃபேக்கா எனக்கும் இவனுக்கும் மேரேஜ் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, கல்யாண சர்டிபிகேட் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கான். சோ இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப ஏமாத்திட்டான். காலப்போக்கில் என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கும் அவனுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதாவது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மக்தியோட பேர்ல நிமிஷா பிரியா அங்கே ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சோ நாளடைவுல இவங்களுக்கு அந்த கிளினிக் வந்து யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ மக்தி சொல்றான் எனக்கு தான் சொந்தம்னு சொல்றான், நிமிஷா பிரியா இல்ல எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ இது வந்து நட்பு வந்து ரொம்பவே அதிகமாகி இது சண்டையா மாதிரி மக்தி என்ன பண்ணிட்டா அப்படின்னா, நிமிஷா பிரியா அவங்களோட பாஸ்போர்ட் எல்லாம் புடிங்கி வச்சுக்கிட்டான். நீ இந்த பாஸ்போர்ட்ல இருந்தா தானே வெளியே சுதந்திரமா சுத்த முடியும், உன்னோட நாட்டுக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி பாஸ்போர்ட் எல்லாம் புடிங்கி வச்சுட்டான். ஆனா இந்த சண்டையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மக்தி வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா கேரளாவுக்கு வந்திருக்கான், பாலக்காடுக்கு வந்திருக்கான், அவங்க ஃபேமிலியோட தங்கி இருக்கான், ரொம்பவே ஜாலியா இருந்திருக்கான். சோ அப்படி தங்கி இருக்கும்போது ஜாலியா இருக்கும் போதுதான் மக்தி வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, அவங்க வீட்டுல அவங்களோட மேரேஜ் ஆல்பம் எல்லாம் எடுத்து தனியா இவங்களுக்கு, அதாவது நிமிஷா பிரியாவுக்கு தெரியாம அந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்து மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்கான். இதை நான் வந்து வெளியிட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஏமாத்திருக்கான். இங்க வந்து போட்டோவை ரெக்கவர் பண்ணி வச்சுக்கிட்டு. சோ திரும்ப இங்க போனதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை. சோ இந்த மாதிரி பிரச்சனை போகும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நிமிஷா பிரியானால ப்ரெஷர் வந்து தாங்க முடியல, எதுவுமே ஹேண்டில் பண்ண முடியல. உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம இவன்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு மக்திக்கு வந்து ஒரு மயக்க மருந்து கொடுக்குறாங்க. அந்த மயக்க மருந்தோட அளவு வந்து ரொம்பவே அதிகமாகுது. சோ அப்படி ரொம்ப அதிகமானதுனால மக்தி வந்து அவரோட உயிரை விடுறாரு. சோ இதுதான் கேஸா மாறுது. சோ இந்த கேஸ் வந்து ஏமன் நாட்டுல மிகப்பெரிய பூகம்பத்தை கலப்புது. ஒரு இந்திய பெண்மணி, கேரளா நாட்டை சேர்ந்த பாலக்காடை சேர்ந்த நிமிஷா பிரியா அப்படின்ற மாதிரி ஒரு பெண்மணி ஏமன் நாட்டுல ஒரு குடிமகனை கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி கேரளாவும் அதிருது. சோ இந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு மேல தொடர்ந்து கண்டினியூவா நடந்துகிட்டே இருக்கு. 2016 வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிமிஷா பிரியாவுக்கு கண்டிப்பா மரண தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வழங்கிட்டாங்க ஏமன் நாட்டோட கவர்மெண்ட். சோ அவங்க வந்து ஆனா மரண தண்டனையும் சொல்லிட்டாங்க. ஆனா எப்போ அந்த மரண தண்டனை அப்படின்றத பிக்ஸ் பண்ணல. அது வர இவங்க வந்து மாறி மாறி போராடிக்கிட்டே இருந்தாங்க. சோ ஃபைனலா இந்த ஜூலை 16ஆம் தேதி அவங்களுக்கு மரண தண்டனை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ஏமன் அரசு. அவங்களுக்கு ஏமன் நாட்டுல நம்ம இந்தியாவை சேர்ந்த, கேரளாவை சேர்ந்த, பாலக்காடை சேர்ந்த நிமிஷா பிரியா அப்படின்ற ஒரு பெண்மணிக்கு அவங்க பண்ண தப்புக்கு அங்க தூக்கு தண்டனை கொடுக்க போறாங்க. அதுக்கு அவங்க அம்மாலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான், இதுக்கு என் மகளை எப்படி நீங்க வந்து மரண தண்டனை கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் இடையில நிறைய போராடினாங்க. ஆனாலும் ஃபைனலா இதுல ஏமன் நாடு வந்து என்ன சொல்ற ஜெயிச்சிட்டாங்க. நம்ம இந்தியன் எம்பசியோட நிறைய இந்த விஷயத்துக்காக போராடினாங்க, எப்படியாவது உங்களை வந்து திரும்ப நம்ம காப்பாத்தி கொண்டு வந்துடலாம் அப்படின்னு. ஆனா எல்லாமே கைவிட்டு இப்ப ஃபைனலா அவங்களுக்கு மரண தண்டனை கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டை சேர்ந்த நிமிஷா பிரியா, அவங்களுக்கு இதை விட இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லேயே நிமிஷா பிரியா பத்தி யாரு, எதனால பிரச்சனை நடந்துச்சு, அந்த டீட்டெயிலா எல்லா விஷயத்தையுமே நம்மளோட சேனல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்கோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேபி இந்த மாதிரி ஐ பட்டன்ல மேல பாருங்க, அதுல இருக்கும். நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you. மறக்காம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.